சோழனே. ராஜேந்திர சோழனே.
அவருடைய குறியெல்லாம் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களை அல்ல. அதற்கு உதாரணம் தான் அசாம் உதாரணம் சொன்னேன். அதே நேரத்தில் அவர்கள் எங்கெங்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்களோ அங்கு இதை செய்கிறார்கள். அவர்களால் மக்கள் சந்தித்து மக்களின் பேராதரவை பெற்று முறையாக ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை என்றாலும் இது மாதிரி குறுக்கு வழியிலே ஓட்டு திருட்டு என்று ராகுல் காந்தி போன்றவர்கள் பச்சையாக ஒரு பெரிய டெல்லியிலேயே மிகப்பெரிய அளவு கிளர்ச்சி நடத்தியிருக்கிறார்கள். இதுவரையில் சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை தான் அவர்களுடைய கருவிகளாக, கை ஆயுதங்களாக, ஏவுகணைகளாக இருந்தன. இப்போது இந்த செயல்களையெல்லாம் பார்க்கும்போது தேர்தல் கமிஷனும் அவர்கள் வயப்படுத்திவிட்ட ஒன்றாக ஆகியிருக்கிறது. அந்த வேகத்தில் இப்போது நீதிமன்றத்திலும் கொஞ்சம் காவியை அடிக்கலாமா என்று இன்னொரு கருவியையும் கையாளுகிறார்கள். அதை பற்றி மாலை நான் சொல்லுகிறேன். ஆகவே இது சுலபத்தில் ஜனநாயகத்திற்கு அடிக்கின்ற சாவுமணியினுடைய முதல் ஒலி. ஆகவேதான் ஜனநாயகம் என்பது இருக்கிறதே, உண்மையான வாக்குகள் பயன்பட வேண்டும். தவறான வாக்குகளை போடுகின்றவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ இடம் கொடுக்கக்கூடாது என்பதற்கு சட்ட பாதுகாப்புகள் இருக்கின்றன என்றால் அதை அவர்கள் பயன்படுத்துவதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனே இல்லை. இது ஆய்வு செய்யக்கூடாது என்பது எதிர்க்கட்சிகளுடைய வாதம் அல்ல, மற்ற இதை குறை சொல்லுகிறவருடைய வாதம் அல்ல. முதல் கேள்வி மீண்டும் நான் சொல்லுகிறேன், அரசியல் சட்டப்படி உங்களுக்கு எந்த பிரிவின் கீழே எஸ்ஐஆர் இருக்கிறது? எஸ்ஆர் இருக்கிறது வேறு, எஸ்ஆர் வேறு, எஸ்ஐஆர் வேறு. இதை அனைத்து கட்சி கூட்டங்கள் தொடங்கிய காலத்திலிருந்து தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். வழக்கு இன்னும் முடியவில்லை, ஆனால் அதற்குள்ளாக தேர்தலே முடியப் போகிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வேகம் காட்டுவதனுடைய பின்னணி என்ன? எதிர்க்கட்சிகளையே மையப்படுத்துவது, எதிர்க்கட்சி வாய்ப்புள்ள கேரளா, தமிழ்நாடு, அதே மாதிரி மேற்கு வங்கம், இப்படிப்பட்டவைகளையே முன்னிலைப்படுத்துவது என்பது இருக்கிறதே, அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. மிக முக்கியமான வீடுதோறும் எடுக்கக்கூடிய, இந்தியா முழுவதும் எடுக்கக்கூடிய ஒரு சென்சஸில் மிக முக்கியமானது. சமூக நீதிக்கு சட்டங்கள் வேண்டும் என்று சொன்னால் அந்த சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நீதிமன்றத்திற்கு போகும்போது நீதிமன்றத்தில் என்ன கேட்கிறார்கள்? இதற்கு உங்களுக்கு போதிய ஆதாரம் இருக்கிறதா, குவான்டிஃபையபிள் டேட்டா, அந்தந்த ஜாதிக்காரர்கள் எவ்வளவு இருக்கிறார்கள் என்று கேட்கிறார்களா என்று ஒரு பக்கம் கேட்கிறார்கள். அதற்கு இல்லை, காரணம் சென்சஸ் எடுக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அளவில் அதிலே அவ்வளவு.